நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏலக்காய் மாலை இது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடியது. இது வந்து பெருமாள் கோவில்ல நீங்க வந்து ஒரு ஏலக்காய் மாலை நீங்க வந்து ஏலக்காய் தண்ணியில அல்லது பன்னீர்ல ஊற வைத்து மாலையாக கோர்த்து இந்த மாலையை பெருமாளுக்கு புதன்கிழமைகள்ல அணி நீங்க வந்து கோவிலுக்கு போயிட்டு தீபம் போட்டுட்டு இதை வந்து அங்க உள்ள பட்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா பெருமாள் பாதத்துல வச்சு உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாலை எண்ணிக்கையெல்லாம் உங்க விருப்பம் தான். அந்த மாலையை வந்து நீங்க உங்களோட வேலட்லயோ பர்ஸ்லயோ வச்சுக்கும் போது அந்த இடத்துல வந்து மணி அட்ராக்ஷன் ஆகும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். கூடவே இது கூடவே பச்சை கற்பூரமும் கொஞ்சம் வச்சிரு அந்த வச்சு வைத்திருக்கும் போது அந்த இடத்துல வந்து ஒரு உங்களை அறியாம ஒரு நல்ல ஒரு செல்வ நிலையை உயர்த்தக்கூடிய சில எனர்ஜி அந்த இடத்துல கிரியேட் ஆகும். அப்ப உங்களுக்கு ஏதோ வராத பணம் வர்றதுக்கு, உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுக்கு, திடீர் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் மாலையும் பச்சை கற்பூரமும் எப்பவுமே உங்க வேலட்ல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இது மந்த்லி ஒன்ஸ் நீங்க மாத்திரணும். ஏன்னா அந்த அந்த ஃப்ராக்ரன்ஸ், அந்த வாசனை அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். அப்ப அதோட சக்தி இழக்கும் பொழுது நம்ம வந்து புதுசா இதை வந்து மாத்திக்கிறது சிறப்பு. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.